சற்றுமுன் கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல். நேத்தி வெளியேறின சாண்ட்ராக்கு பிறகு இன்னைக்கு பிக் பாஸ் டீம்லேருந்து வெளியேற போகிற யாரு அப்படிங்கிற முக்கியமான தகவல் இப்போது அடுத்தடுத்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி பிக் பாஸ் டீம்லேருந்து சாண்ட்ரா வெளியே போவாங்களா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். சாண்ட்ரா போக மாட்டாங்கப்பா, திவ்யா தான் போவாங்க. அதனால் சாண்ட்ரா வந்து இந்த வாரத்தில் பார்வதிக்கும் கமுதினுக்கும் அவங்க பண்ண துரோகத்துக்கு அவங்கள வேற மாதிரி தான் பிக் பாஸ் டீம் அனுப்ப போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அப்போல்லாம் இல்லவே இல்லைங்க. நேத்தி ரொம்ப ரொம்ப சாதாரண முறையில் சாண்ட்ராவை விஜய் சேதுபதி வெளியேற்றி விட்டாப்புல. நமக்கு தெரிஞ்சு சாதாரண முறையில் வெளியேற்றிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீமில் சாண்ட்ரா போட்ட சில பிரச்சனை, சாண்ட்ரா போட்ட ஆட்டம், இது எல்லாமே நமக்கு தெரியாது. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களாம். மக்கள் அவங்கள அவ்வளோ விரும்பி பார்க்குறாங்களாம். மக்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டியெல்லாம் நான் தான் நான் தான் இந்த முறை டைட்டில் வின்னர் ஆகணும். ஆனால் நீங்கள் என்னடானா என்ன போய் வெளியேற்றுறீங்க, எதுக்கு இப்படிலாம் பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, நான் கண்டிப்பாக இந்த ஷோ நடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேஸ் போட போகிறேன், இப்போவே இந்த ஷோவை ரத்து பண்ண போகிறேன், அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு நம்ம சாண்ட்ரா போயிட்டு பிக் பாஸ் டீமில் கத்திருக்காங்க. அப்போ தான் விஜய் சேதுபதி கூப்பிட்டு பிக் பாஸ் டீம்லேருந்து நம்ம சாண்ட்ராவுக்கு சின்ன குறும்பெல்லாம் போட்டு காட்டி, ஏம்மா நீ பண்ணி இந்த பேனிக் அட்டாக்கு உனக்கு வெளியில் எப்படியாப்பட்ட ஒரு நல்ல பேருக்கு தெரியுமா, நீ ஒரு சந்திரமுகிமா, சந்திரமுகியை விட ரொம்ப பேர அழகில நடிப்பில் உச்சத்துக்கு போயிட்ட நீ, இத்தனையோ படம் நடிச்சா என்னாலேயே இப்பெல்லாம் நடிக்க முடியல, நீ எப்படிம்மா இவ்வளோ கேமரா இருக்கும்போது கூட இவ்வளோ இன்னும் அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்க, இந்த குறும்படத்தை கொஞ்சம் பார்க்குறியா நீனு, இதை நான் இன்னைக்கே போட்டு காட்டி தான் உன்னை வெளியேற்றணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நம்ம டீம் தான் வேணா விட்டுருங்க, ரெண்டு குழந்தை இருக்கு போனா போதுன்னு சொல்லி உன்னை மன்னிச்சு விட்டாங்க, இல்லைன்னு வச்சுக்கேன் நீ இப்போ பேசுகிற பேச்சு இருக்கு பார்த்தியா, இதுக்கு நான் உனக்கு ஷோவிலேயே குறும்படத்தை போட்டு மக்கள் மத்தியில் உனக்கு எப்படியாப்பட்ட நல்ல பேர் இருக்கு, நீ என்ன பித்தலாட்டம் பண்ண அப்படிங்கிற எல்லாத்தையுமே காட்டியிருப்பேன் நான் அப்படின்னு சொல்ல, அப்போதான் நம்ம சாண்ட்ராவுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கு. ஓகே, நாம பண்ணதெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஆட்டம் கலைஞ்சிருச்சு, ஆமா இதாக கிளம்பிடலாம் அப்படின்னு சாண்ட்ரா முடிவு பண்ண விஜய் சேதுபதி சும்மா விடாம, நான் உன்னை எதுக்கு ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்தேன் தெரியுமா, நான் முதல்ல வேற ஆளை எலிமினேட் பண்ண தான் நினைச்சோம், அதாவது இந்த விக்ரம. ஆனா விக்ரம் போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் உன்னை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தான் திட்டம் போட்டு தான் வெளியே உன்னை கொண்டு வந்தோம். இப்போ நீ வெளியே வந்துட்டல, சொல், உண்மையை சொல்லு, அன்னைக்கு கார்ல என்ன நடந்துச்சு, விஜய் பாரு கமுதின் வெளியே போனதுக்கு காரணம் யாரு, நீ திவ்யா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்த, திவ்யாவுக்கு உனக்கும் இடையில ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிருக்கு, அதுவும் இந்த எலிமினேஷன் நடக்க போறதுக்கு முன்னாடி உனக்கும் திவ்யாவுக்கும் அப்படி என்ன கான்வர்சேஷன், என்ன பேசுனீங்க, அதுவும் மைக்குக்கு தெரியாம. நாங்கள் அதுக்கப்புறம் தான் செக் பண்ணோம். நிறைய இடத்துல இந்த வாரத்தில் மட்டும் நீயும் திவ்யாவும் அடிக்கடி மைக்கை எடுத்துட்டு எடுத்துட்டு பேசியிருக்கீங்க, ஆனால் சண்டையும் போட்டுக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் என்ன திட்டம் போடுறீங்க அப்படின்னு அந்த இடத்துல விஜய் சேதுபதி வச்ச கேள்வி சாண்ட்ராவை நில கொலைய வச்சிருக்கு. சாண்ட்ரா சொல்ல மறுத்திருக்காங்க. நீ மட்டும் சொல்லல அப்படின்னா திரும்பவும் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஷோல, அதாவது நாளைக்கு திரும்ப அடுத்த நிமிஷம் ஆகும் தெரியுமா, அந்த ஷோவில் இந்த குறும்படத்தை போட்டு காட்டி திவ்யாட்ட நாங்கள் எல்லா உண்மையும் தெரிஞ்சுப்போம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு பிறகு இன்னமும் அசிங்கப்பட போகிறது நீ தான். ஸோ உண்மையை நீ சொல்லிட்டானா அந்த குறும்படம் கட்டாயிடும். இல்லைன்னா குறும்படத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே பார்ப்பாங்க. ஏற்கனவே இதை எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. மீண்டும் நாங்கள் ஒரு வாட்டி போட்டு காட்டணும் அப்படின்னா யோசிச்சுக்கோ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்ன அந்த ஒரு வார்த்தை சாண்ட்ரா கதிகலங்கி போயிட்டாங்க. சாண்ட்ரா உடனே இவர் வழி இல்லாமல் நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அந்த உண்மையை சொல்லிட்டாங்க. ஸோ அன்னைக்கு திவ்யாவும் நானும் தான் பேசிட்டு இருந்தோம். திவ்யா தான் சொன்னான், இருக்கிறதே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் தான் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வெளியேற்றிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேர்ல ஒரு ஆள் ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சா நாம வர அமௌண்ட்டையும் சரி மற்ற எல்லாத்தையும் பிரிச்சுக்கலாம், பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு திவ்யா எனக்கு ஐடியா கொடுத்தா. அந்த ஐடியாவில் தான் நானும் பிக் பாஸ் டைட்டில் வேணா ஜெயிக்கணும் அப்படின்னு அதை செய்யறதுக்கு சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் திவ்யா எனக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்கு மக்கள் மத்தியில், ஒன்னால் தான் ஜெயிக்க முடியும், எனக்கு அவங்க ஜெயிக்கக்கூடாது, அவங்க உனக்கு பின்னாடி நிறைய தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னை உசுப்பேத்தி விட்டா. நானும் வழி இல்லாமல் அதை சாதகம் பயன்படுத்திட்டு அன்னைக்கு கிடைச்ச வாய்ப்பை அதை பெரிய இஷ்யூ ஆக்கி விஜே பாரு கமிஜனை வெளியேற்றத்துக்கு நாங்கள் தான் திட்டம் போட்டோம். இதுதான் இன்னைக்கு திவ்யா காலையிலே சொன்னா. ஒருவேளை நான் எலிமினேட் ஆகிட்டா கூட இந்த விஷயத்தை நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நீ எலிமினேட் ஆகிட்டாலும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னான். நான் எப்படி எலிமினேட் ஆவேன் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை சமாளிச்சுட்டான் அப்படின்னு நம்ம சாண்ட்ரா அன்னைக்கு நடந்த கான்வர்சேஷன் விஜே பாரு கமுதன் வெளியே போனதுக்கு நாம இது வரைக்கும் நினைச்ச ஒரே ஒரு ஆள் சாண்ட்ரா. ஆனா சாண்ட்ராக்கு பின்னாடி சாண்ட்ராவே தூக்கி சாப்பிட்ட உண்மையான நடிப்பு அழகி திவ்யா அங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தான் விஜய் சேதுபதிக்கு தெரிய வந்திருக்கு. அதன் காரணமா விஜய் சேதுபதி இன்னைக்கு திவ்யாவை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு குறும்படம் போட்டு காட்டி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்க தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ உண்மையாவே விஜே பாருக்கும் கமுதனுக்கும் துரோகம் செஞ்ச சாண்ட்ராவும் திவ்யாவும் ஒட்டுமொத்தமா அசிங்கப்பட்டு பிக் பாஸ் விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க.